அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாயி வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வ மன் தபியஹு பிஹ்சானின் இலா யௌமித்தீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம தூங்கும்போது, அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி ஓதக்கூடிய ஒரு அமலை பற்றியும் அந்த அமலை ஓதுனா கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அமலை தூங்குறதுக்கு முன்னாடி ஏழு தடவை ஓதுனோம்னா நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் அல்லாஹ் தீர்த்து வச்சிருவான். நம்ம கேட்கக்கூடிய துவாக்களும் உடனே கபூலாகும். நம்ம நினச்ச காரியமும் உடனே நிறைவேறும். இந்த அமலை நம்ம எந்த அளவுக்கு உறுதியோட தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஹாஜத்துகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அதே போல் இந்த அமலை ஓதுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் அல்லாஹ்கிட்ட சொல்லி துவா கேட்டதுக்கப்புறம் இந்த சலவாத்தை பதினோரு தடவை ஓதணும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த சலவாத்தை நான் திருப்பி ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த சலவாத்தையும் ஓதலாம். அப்படி இல்லைனா அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் இந்த சலவாத்தையும் ஓதலாம். இந்த சலவாத்தெல்லாம் ஓதி முடிச்சதுக்கப்புறம் அல் குர்ஆனில் தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயமான சூரத்துல் கத்ர் மகத்துவம் இந்த சூறாவை எழுபத்தி எட்டு தடவை ஓதணும். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், இவ்வேதத்தை மதிப்புமிக்க இரவில் இறக்கினோம்.
வமா அதுராக மா லைலத்துல் கதிர். மதிப்புமிக்க இரவு என்று உமக்கு அறிவித்தது எது? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். மதிப்புமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பி இத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அதில் வானவர்களும் ஜிப்ரீல் எனும் ரூஹும் தமது இறைவனின் ஆணைப்படி ஒவ்வொரு செயல் திட்டத்துடன் இறங்குகின்றனர். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அமைதி நிறைந்த இரவு அது அதிகாலை உதயமாகும் வரை இருக்கும். இந்த சூரத்துல் கதிருங்கிற சூறாவானது மிக முக்கியமான ஒரு சூறாவாக இருக்குது. இந்த சூறாவை ஓதும் போது மலக்குமார்கள் இறங்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க சூறாவாகவும் இந்த சூறா இருக்குது. அடுத்தது இந்த சூறாவை ஓதி முடிச்சதுக்கப்புறம் அல்லாஹ்வோட அழகிய திருநாமமான யா ஃபத்தாஹ், வெற்றி அளிப்பவனே, இந்த திருநாமத்தை நூற்றி முப்பத்தி ஒரு தடவை ஓதணும். நம்ம அல்லாஹ்வோட திருநாமத்தை சொல்லி அழைக்கும் போது நம்மளுடைய தேவைகளும் ஹாஜத்துகளும் சீக்கிரமாக நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். இறுதியாக இந்த அமலெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இறுதியாக நம்ம முதல்ல பார்த்த சலவாத்தை அறுபத்தி ஆறு முறை ஓதணும். ஏன்னா யார் துவாவோட ஆரம்பத்துலேயும் கடைசிலையும் சலவாத்து ஓதுறாங்களோ அவங்களோட துவா ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. சலவாத்து ஓதி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அல்லாஹ்கிட்ட இஸ்திக்ஃபார் செய்யணும். இஸ்திக்ஃபார் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய பிரச்சனைகளை அல்லாஹ்கிட்ட சொல்லிட்டு நம்ம தூங்கணும். இவ்வாறு நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது மூலியமாக நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்ற வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் கடனில்லா வாழ்க்கையையும் வியாபாரத்தில் பரக்கத்தையும் அதிகமான செல்வத்தையும் வழங்குவானாக. ஆமீன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.